எமகாதகி என் பிள்ளைய என்னென்னமோ பேசி அனுப்பி வச்சுட்டாளே. எப்படியாவது விஷயத்த காயத்ரி அத்தை கிட்ட சொல்லிடணும். அவங்கதான் அர்ஜுனை தடுக்க முடியும்.
அதுக்கு வாய்ப்பே இல்ல.
ம்? எதுக்கு?
இப்போ மனசுல ஒண்ணு நினைச்சீங்களே அதுக்கு.
ஏன் அத்தை அப்படி என்ன நீங்க மனசுல யோசிச்சீங்க? நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஒண்ணு போடா, வேலைய பாரு போ.
ஆ?
சார்.
ஏம்பா நீ எதுக்குப்பா இங்க வந்த? எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டியா? ஏன் இப்படி எங்களை கொலையா கொல்றீங்க? ஏ மீனாட்சி, போன் எடு, போலீஸ்க்கு போனை போடுவோம்.
போங்க போடுங்க, போலீஸே வந்து உங்களை புடிச்சிட்டு போட்டோம். அதே மாதிரி ஜேபி உயிரோட இருக்காங்கிற உண்மையும் ஒரு நாள் வெளியே தெரிய வரும். அன்னைக்கு ஃபோன் போடாமலே போலீஸ் உங்களை பிடிக்க வரும். அப்ப என்ன பண்ணுவீங்க?
ஐயய்ய, எத்தனை தடவை சொல்றது, என் பையன் தான் செத்துட்டானே, இன்னும் அவன் உயிரோட தான் இருக்கான்னு பேசிட்டு இருக்க. அறிவு கொஞ்ச நாச்சும் இருக்கா உனக்கு?
ஓ, செத்தவனை தான் நான் பாண்டிச்சேரியில என் கண்ணால பார்த்தனா? இல்ல செத்து போனவங்க கிட்ட தான் நீங்க போன்ல பேசுனீங்களா? உங்க மகன் மாட்டாதனால நீங்க தப்பிச்சிட்டதா நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க செஞ்சிட்டு இருக்கிறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு உங்களுக்கு தெரியுமா? ஊருக்குள்ள உங்களோட புள்ள செத்துட்டதா நாடகம் போடுறீங்களே, இதுக்கப்புறம் வாழ்நாள் முழுக்க தான் ஜேபி இல்லைங்கிற பொய்யோட தலைமறைவாதான் வாழணும். இது உங்களுக்கு புரியவே இல்லையா? தன்னை யாருங்கிற அடையாளத்தை இழந்துட்டு இதுக்கப்புறம் அவன் வாழ போற வாழ்க்கை எவ்வளவு கொடுமையா இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்றேனேன்னு தப்பா நினைக்காதீங்க. நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆனா கூட உங்க புள்ள ஜேபியா அவன் உங்க கூட வந்து நிக்க முடியாது. அத பத்தியெல்லாம் கொஞ்சமாச்சும் நீங்க ரெண்டு பேரும் யோசனை பண்ணி பாத்தீங்களா?
ஷோ.
யார் உங்களை இப்படி செய்ய சொன்னாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா நீங்களும் உங்களோட பையனும் தான் ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து வாழ வேண்டியதா இருக்கும். நிம்மதியா ஒரு ராத்திரியும் தூங்க முடியாது. அந்த நரக வாழ்க்கையை தான் நீங்க அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்களா?